நிமித்தம் நீனு கடந்து வந்திருக்கலாம். இந்த இடத்துல தேவன் எனக்கு வாக்கு பண்ணினார், ஆனா அந்த இடத்துல நடக்கிறதெல்லாம் பார்த்தா நான் அவமானப்படுறேன், எல்லாரும் காட்டிலும் அசிங்கப்படுறேன், சாபமான வாழ்க்கையில இருக்கிறேனே, ஊழியத்தும் வளரும் பார்த்தா வளர மாட்டேங்குது, அல்லது என் தொழில் வளரும் பார்த்தா வளர மாட்டேங்குது, எடுத்த எல்லா காரியங்களிலும் நான் தோல்வி தோல்வி தோல்வி, ஜெபிக்கிற ஜெபமும் கேட்கப்பட மாட்டேங்குது, என்னோட தேவன் இருக்கிறாரா அல்லது எப்படி இருக்கிறதே என்று சொல்லி நீ ஒருவேளை வேதனையோடும் கவலையோடும் கஷ்டத்தோடும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். அப்படி இருக்கிற உன்னை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தொழிலின் நிமித்தம் நீ போன இடமெல்லாம், ஊழியத்தின் நிமித்தம் நீ போன இடமெல்லாம், தேவன் உனக்கு காட்டின நீ போன இடமெல்லாம் உன்னோடு கூட தேவன் இருந்து உன் சத்துருக்களை அந்த இடத்துல உனக்கு விரோதமாக எழும்பின, உனக்கு விரோதமாக பொய்யாய் பேசின, உனக்கு விரோதமாக உன்னை நிந்தித்த, உன்னை அவமானப்படுத்துகிற உன் சத்துருக்களை எல்லாம் நிர்மூலமாக்கி இருக்கிற அந்த பூமியில இருக்கிற பெரியவர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்குவேன், உயர்த்தி வைப்பேன். அவர்கள் பெரியவர்கள் எல்லார காட்டிலும் உன்னை உயர்த்தி அந்த இடத்துல இரு வைப்பேன் என்று தேவன் சொல்கிறார்.